எட்டு மணிக்கு எந்திரிச்சேன். ஆனா எட்டு மணிக்கு தண்ணி வரும், தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். அந்த சமயத்துலயும் நான் லைவ் அது. ஆனா அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு ஒரு லைவ் பேசிக்கிட்டே லைவ் போட்டேன். அப்போ நீங்க வரல. சரி, லைக் பண்ணிருங்க. அப்படியே தாராவி தமிழ் லைக் பண்ணிருங்க. கோவிந்தராஜ் அண்ணா லைக் பண்ணிருக்கீங்களா? மூணு லைக் தான் எனக்கு தெரியுது. சரி, ஓகே, லைக் பண்ணுங்க அப்படியே. வணக்கம் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின. லைவ் வந்திருக்கிறவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் லீவு கிடைக்கிறது, இதுக்கு மட்டும் லீவு கிடைக்க மாட்டேங்குதுன்னு வச்சு. சாப்பிட்றதுக்கு லீவு கிடைக்கணும்னா எல்லாரும் விரதம் தான் இருக்கணும், உண்ணாவிரதம். சமைக்கிறவங்களுக்கு லீவு கிடைக்க மாட்டேங்க, சாப்பிட்றவங்களுக்காவது லீவு கிடைக்குது, சமைக்கிறவங்களுக்கு லீவு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நிமிஷம். சமைக்கிறதுக்கு வீட்டுல இருக்க பெண்களுக்கு என்னைக்கு லீவு கிடைக்கும் சொல்லுங்க? ஞாயிற்று கூட லீவு கிடையாது. நண்பர்களே, லைவ் வந்திருக்கிறவங்க லைக் பண்ணி பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அண்ணா பேசுங்க அண்ணா. சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் அண்ணா உங்க வீட்டுல இன்னைக்கு?
சாம்பார், ரைஸ், முட்டையை பொரியல் சிஸ்டர். ஓ அப்படியா, சரி சரி, ஓகே. நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடு. உன் ஃபோன் கொண்டு வா ஒரு நிமிஷம். கூலி ஏ சர்டிபிகேட் சின்ன பசங்களை பார்க்க விட மாட்டாங்களாம். இது வேறயா? ஆமா, ரொம்ப ரத்த காட்சிகளா இருக்குன்னு கேட்டேன். அவங்க போகல போகல. கதை சொல்லக்கூடாதா? நாங்க போய் பாக்குற வரைக்கும் கதை கேட்க தயாரா இல்லையா பரத் சொன்னான். வணக்கம் நண்பர்களே, இனிய மதிய வணக்கம், சாரி மாலை வணக்கம், மதிய வணக்கம். லைவ் போட்ட ஞாபகம்.